வணக்கம் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்ல சத்தான உணவுகளை சாப்பிடுங்க. அடிக்கடி உங்களோட கைகளை சோப்பு போட்டு சுத்தமா வச்சுக்கோங்க. சரியா குட்டீஸ்? சென்ற வகுப்புல மெய்யெழுத்துக்கள் 18 நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப அதுல ஒரு சின்ன டெஸ்ட், ஓகேவா? இப்ப இந்த வார்த்தைகள்ல எதெல்லாம் மெய்யெழுத்துக்கள்னு நீங்க தான் சொல்ல போறீங்க. முதல் வார்த்தை வணக்கம். எது மெய்யெழுத்து இதுல? இக், இம். Very good. இரண்டாவது வார்த்தை படம். இதுல எது மெய்யெழுத்து? இம். மூன்றாவது வார்த்தை முயல். இதுல எது மெய்யெழுத்துன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இல். Very good. நான்காவது வார்த்தை உழவர். இதுல எது மெய்யெழுத்து? இர். ரொம்ப சரியா சொன்னீங்க குட்டீஸ். இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள்னா என்னன்னா, உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சேர்ந்தாதான் உயிர்மெய் எழுத்து உருவாகும். அதாவது மெய்யெழுத்து இக்கோட உயிரெழுத்து ஆ சேர்றப்ப கா என்ற உயிர்மெய் எழுத்து வருது. அதே போல இந்த மெய்யெழுத்துக்கள் 18ஓட ஆ என்ற உயிரெழுத்து சேரும்போது கா முதல் நா வரை உள்ள உயிர்மெய் எழுத்துக்கள் வருது. அதை இப்ப பார்க்கலாமா? கா, ஙா, சா, ஞா, டா, நா, தா, நா, பா, மா, யா, ரா, லா, வா, லா, லா, ரா, நா. இது எல்லாமே உயிர்மெய் எழுத்துக்கள். இப்ப நான் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்லணும். கா, ஙா, சா, ஞா, டா, நா, தா, நா, பா, மா, யா, ரா, லா, வா, லா, லா, ரா, நா.
க, ங, ச, ஞ, ட, ந, ட, ந, ப, ம, ய, ர, ல, வ, ல, ல, ர, ந.
சரி குழந்தைகளா, இப்ப புத்தகத்துல உயிர்மெய் எழுத்துக்கள், அந்த உயிர்மெய் எழுத்துக்கள் வர சொற்கள் கொடுத்துருக்காங்க. இப்ப அதை பார்க்க போறோம். எல்லாரும் உங்க புத்தகத்தை எடுத்துக்கோங்க. பக்கம் 73 எடுத்துக்கோங்க. வகுப்பு யுகேஜி, பாடம் தமிழ், தலைப்பு உயிர்மெய் எழுத்துக்கள்.
கா கப்பல். கா இப் பா இல் கப்பல். கடல்ல பயணம் செய்யறதுக்கு இந்த கப்பல் உதவுது. ஙா எங்ஙனம். ஏ இங் ஙா நா இம் எங்ஙனம். எங்ஙனம் அப்படின்னா எப்படி அப்படின்னு அர்த்தம். சா சக்கரம். சா இக் க ரா இம் சக்கரம். சக்கரம் பார்த்துருக்கீங்களா? மாட்டு வண்டியில ரெண்டு பக்கமும் பெருசா இருக்கும், பார்த்துருக்கீங்களா எல்லாரும்? ஞா ஞாயிறு. ஞா இ ரு ஞாயிறு. சூரியனுக்கு இன்னொரு பேர் தான் ஞாயிறுன்னு சொல்லுவாங்க. டா பட்டம். பா இட் டா இம் பட்டம். பட்டம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க தானே? கலர் கலராக இருக்கும், வானத்தில் உயரத்தில் பறக்க விடுவாங்க. நா கிணறு. கி ந ரு கிணறு. கிணறு பார்த்துருப்பீங்க எல்லாரும். ஆழமாக இருக்கும். எட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமாக இருக்கும். அதில் தண்ணி இருக்கும். ஒரு கயிறு வழியாக வாளியை விட்டு அதிலிருந்து என்ன செய்வாங்க? தண்ணி இறப்பாங்க. தா தவளை. தா வா லை தவளை. தவளை எப்படி போகும்? தாவி தாவி போகும். நா நண்டு. நா இன் டு நண்டு. நண்டு கடல்ல வாழ்கிற ஒரு உயிரினம். இந்த நண்டை என்ன செய்வாங்கன்னா சமைச்சு சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லது. பா பல். பா இல் பல். பல்லு எல்லாத்துக்கும் இருக்குதானே? எல்லாத்துக்கும் இருக்குதானே பல்லு? சரி, இந்த பல்லு என்ன செய்யணும்? நம்ம காலையில் நைட்டுன்னு ரெண்டு நேரமும் பல் விளக்கி சுத்தமாக பளிச்சுன்னு வச்சுக்கணும், சரியா? மா மல்லிகை. மா இல் லி கை மல்லிகை. மல்லிகைன்றது ஒரு பூ, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ரொம்ப வாசமாக இருக்கும். எல்லாருக்குமே இந்த பூவை ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே தலையில வச்சுக்க ஆசைப்படுவாங்க. யா முயல். மு யா இல் முயல். முயல் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. முயல் எதை விரும்பி சாப்பிடும்? கேரட். ரா ரயில். ரயில்னா english இல் வந்து ட்ரெயின் சொல்லுவாங்கல்ல, அதான் tamil இல் வந்து ரயில்னு சொல்லணும். ரயில் வண்டி எப்படி போகும்?
கூ சிக்கு புக்கு சிக்கு புக்குன்னு போகும்.
நீங்கள் போயிருக்கீங்களா ட்ரெயினில்? ஜாலியாக இருக்கும்ல. லா லட்டு.
லா it to laddu. Laddu ரொம்ப இனிப்பா சுவையா இருக்கும் சாப்பிட்டா. வா வண்டு. வா இன் டு வண்டு. வண்டு வந்து பூச்சியில ஒரு வகை. இது வந்து பறக்கும். இந்த வண்டு என்ன செய்யும்? பறக்கும். லா பழம். பா லா இம் பழம்னா வாழைப்பழம், ஆப்பிள் இது எல்லாமே சொல்லுவாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. லா விளக்கு. வி லா இக் கு விளக்கு. விளக்கு பார்த்துருப்பீங்க தானே எல்லாரும்? விளக்குல என்ன செய்வாங்க? எண்ணெய் ஊற்றி திரி வச்சு விளக்கை ஏற்றுவாங்க. கோவில்களில் ஏற்றி வச்சிருப்பாங்க. ரா பறவை. பா ரா வை பறவை. நிறைய பறவைகள் இருக்கு இல்லையா? காக்கா, குருவி, மைனா, கிளி எல்லாமே ஒவ்வொரு பறவையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், அழகா இருக்கும். நா விமானம். வி மா நா இம் விமானம். விமானம்னா என்னது? ஏரோப்ளேன். ஏரோப்ளேன் வர சத்தம் கேட்டாலே நம்ம என்ன செய்வோம்? வானத்தை அண்ணாந்து பார்ப்போம். சரி குழந்தைகளா, உயிர்மெய் எழுத்துக்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க. வீட்டில் என்ன செய்யணும்? புத்தகத்தை பார்த்து நல்லா எழுத்துக்களை சொல்லி பழகிக்கணும். நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.